According to the solar system, the sun is the controller of all the planets. எல்லா கோள்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் சூரியனுக்கு மட்டுமே உண்டு, மற்ற யாருக்கும் இல்லை. அவன் சாமியாராக இருந்தாலும் சரி, துறவியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் கிடையாது என்று அவர்கள் கருத்தில் கொண்டிருந்தார்கள் தமிழர்கள். சிவலிங்கம் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. ஓம் நம சிவாய. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தேன் நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நந்தேவனடி போற்றி. சிவசிவ நமச்சிவாய. குடும்ப சகிதம் சர்வம். அடியேன் எனக்கு ஆசிரியர் பணியில் இருக்கும் பொழுது சிவனடியார் முத்தானந்த சுவாமிகள் என்னை ஆட்கொண்டு அவர் செய்த சிவப்பணியை செய்யுமாறு வேண்டினார். அந்த அடிப்படையிலே இந்த குச்சனூர் என்ற தேனி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவில் நகரமாக உள்ள இங்கு அடியேன் இந்த சிவப்பணியை செய்து வருகிறேன். சிவப்பணியானது தோன்றியது இங்கு அல்ல, லெமூரியா கண்டத்தில். உலகிற்கு முதன் முதலில் கடவுளை காட்டியவன் முருகன். அவன்தான் கடவுளை காட்டியவன். அந்த கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமான். சிவபெருமான் யார் அப்படின்னா சூரியன் தான் சிவபெருமான். சூரியன் காலையில் சிவப்பாக இருந்ததால் சிவப்பன், அதுவே சிவன் என்றானது. அந்த கடவுளின் அடையாளமாக சிவலிங்கத்தை தமிழர்கள் உலகிற்கு வழங்கினார்கள். இந்த சிவலிங்கத்தினுடைய தத்துவம் உலகில் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களிலும் ஆண் பெண் அலி என்பது மட்டுமே உண்டு. உயர்வு தாழ்வு ஏற்ற தாழ்வுகள் இல்லை. மதமும் சாதியும் பொய்யானது. அதனை வைத்து மக்கள் தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார்கள். ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்றால், உலகில் முதன் முதலில் தோன்றிய தமிழர்கள் அந்த இனத்திலே இருந்து வந்தவர்கள்தான் இன்றைக்கு மனித இனம். அந்த மனித இனமானது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் வாழ்வதற்கான சூழல் ஏன் ஏற்பட்டது என்றால், பிரபஞ்சம் ஆரம்பத்திலிருந்து அந்த கண்டமானது இயற்கையின் சீற்றத்தால் பல்வேறு துண்டுகளாக பிரிந்து போனது. அப்படி பிரிந்து போன மக்கள் ஆங்காங்கே வாழ்ந்தார்கள். இதுதான் மனித இனத்தின் தோற்றம். அந்த தோற்றம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது லெமுரியா கண்டம். அந்த லெமுரியா கண்டம் என்பது தற்போது இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா கண்டத்திற்கும் ஆஸ்திரேலியா கண்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதி. அங்குதான் முதல் மனிதர்கள் தமிழர்கள் தோன்றினார்கள் என்று மானிடவியலர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் பிற்காலத்தில் வந்த திருவள்ளுவர் ஆதி பகவன் முதற்றே உலகு, ஆதியிலே தோன்றி பகலை கொடுத்தவன் பகலன் பகலோன் பகலவன், அவன்தான் பகவான். மனிதனை பகவானாக காட்டக்கூடாது என்பது தமிழர்களுடைய கொள்கை. விலங்குகளையும் மனிதர்களும் இறைவனால் படைக்கப்பட்டது. அந்த இறைவன் சூரியனுக்குள் இருப்பதாக பண்டை காலத்தில் நம்பினார்கள். அதனாலதான் திருவள்ளுவர் ஆதி பகவன் என்றார். சொல்லிவிட்டு இரண்டாவது குறளில் கேட்கிறார், கற்றதனால் ஆய பயனன். ஏன் சொல்றார் அப்படின்னா, மனிதர்களையும் விலங்குகளையும் கடவுளாக காட்டக்கூடிய மத வியாபாரிகள் மதத்தை வைத்து வாழ விரும்புகிறார்கள், சாதியை வைத்து வாழ விரும்புகிறார்கள். அவர்களிடமிருந்து வேறுபட்டு காட்ட வேண்டும் என்பதற்காக கடவுளை வாலறிவன் என்று சொன்னார். ஏன் வாலறிவன் என்று சொன்னார்? இன்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், according to the solar system the sun is the controller of all the planets. எல்லா கோள்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் சூரியனுக்கு மட்டுமே உண்டு, மற்ற யாருக்கும் இல்லை. அவன் சாமியாராக இருந்தாலும் சரி, துறவியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் கிடையாது என்று அவர்கள் கருத்தில் கொண்டிருந்தார்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட கருத்தை உலகத்திற்கு பரப்பினார்கள். சிவலிங்கம் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. ஆனால் மத வியாபாரிகள் அந்த சிவலிங்கத்தை ஒழித்து விட்டார்கள். இன்றைக்கு மனிதனை கடவுளாக காட்டுகிறார்கள். மனிதர்களை கடவுளாக காட்டியதன் விளைவுதான் உலகம் இன்றைக்கு பிளவுபட்டு ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது படையெடுக்கவும் பொருளாதாரம் காரணம் அல்ல. இப்பொழுது பாருங்கள், மத்திய கிழக்கு பகுதிகளிலும் சரி, அண்மையில் இலங்கையில் நடந்த இன கொலைகள் நடந்த காரணமும் சரி, ஆராய்ந்து பார்த்தால் அந்த மக்கள் இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் கடல் கடந்து செல்லுகிறார்கள். தங்களுடைய தாய் தந்தையரை, மனைவி மக்களை தூக்கி கொண்டு அவர்கள் அந்த கப்பலில் செல்லுகிறார்கள், கள்ள படகுகளில் செல்லுகிறார்கள், கடல் நடுவே விழுந்து சாகிறார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? மதம். ஒரு நாட்டில் எந்த உலகத்தில் எந்த பகுதியிலும் உணவு இல்லாமல் இல்லை, எந்த பகுதியிலும் தண்ணீர் இல்லாமல் இல்லை. பாலைவனத்தில் கூட உயிர்கள் வாழ்கின்றன. அதற்கு தேவையான உணவு கிடைக்கிறது, அங்கே தண்ணீர் கிடைக்கிறது. இதையெல்லாம் மறந்துவிட்டு எங்காவது பறவைகள் விலங்குகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பிற உயிர்களை கூட்டம் கூட்டமாக அழிக்கிறதா? இல்லை. ஏன்? பறவைகள் வானத்தில் பறக்கிறது, விலங்குகள் தரையில் வாழ்கின்றன. இந்த பறவைகள் எங்காவது சென்று ஒரு உயிரை கொல்லும். எதற்காக? தன்னுடைய உணவுக்காக.
ஆனால் எல்லா உயிர்களையும் கொல்லுவது இல்லை. அதே போல விலங்குகளும் அப்படித்தான். தனக்கு தேவையான உணவிற்காக மட்டுமே பிற விலங்குகளை கொன்று சாப்பிடுகிறது. ஆனால் மனிதன் மட்டுமே ஆயுதங்களை பயன்படுத்தி உலக நாடுகளில் போர்களை நடத்தி கொண்டிருக்கிறான். எதற்காக அந்த போர்களை நடத்துகிறான்? அவர்களும் உயிர்தானே என்ற எண்ணம் இவர்களிடையே இல்லையே. அதனால் மதம் என்பது இழுக்கக்கூடாது என்பது தமிழர்களுடைய கொள்கை. அதை அடிப்படையாக வைத்துத்தான் கடவுளை சிவலிங்கமாக காட்டினார்கள். அந்த சிவலிங்கத்தினுடைய தத்துவம், உலகில் மூன்று இனங்கள் உள்ளன, ஆண் பெண் அலி என்பது. அந்த ஆண் பெண் அலி என்பதுதான் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களிலே வேறுபாடுகளை தவிர உயர்வு தாழ்வு ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்ற கருத்து. அப்படிப்பட்ட கருத்தை உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் ராஜராஜ சோழன் மிகப்பெரிய கோவிலை கட்டினான். அவனுடைய மகன் ராஜேந்திர சோழனும் மிகப்பெரிய கோவிலை கட்டினான். இவர்கள் நினைத்திருந்தால் தங்களுடைய சிலைகளை உள்ளே வைத்து மக்களை வழிபட செய்திருக்கலாம். தமிழன் அறிவாளி, அறிவாளி என்பதால் தன்னை உள்ளே வைக்கவில்லை, சிவலிங்கத்தை வைத்தார்கள். அந்த சிவலிங்கம் மூன்று பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று திருவள்ளுவர் சொன்ன கருத்தை உலகத்திற்கு போதிக்கிறது. இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும் வகையில் உலகில் போர்கள் இருக்கும், மனித இனமானது அழிக்கப்படும் என்பது வள்ளலாருடைய சிந்தனை. அதனால்தான் சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே வீணே அலைந்து அலைந்து அழிகிறீரே என்று சொல்லுகிறார். அவர்தான் சொல்லுகிறார், மதமான பேய் என்னை பிடியாதிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மதத்தை பேய் என்று சொல்லுகிறார். மனிதம் உள்ளவன் மதத்தை சுமக்க மாட்டான். மதத்தை சுமப்பவனுக்கு கடவுள் தெரிவதில்லை. அதனால்தான் பிற மக்களை கொல்லுகிறான். அதனால் உலகம் வாழ வேண்டும் என்று எண்ணியவர்கள் தமிழர்கள்.